IBC Bakthi பரவசம் 2024 ஆகஸ்ட் 23 சென்னை டி நகர் வாணி மஹால். உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.
நம்ம முன்னோர்களுக்கு வந்து அந்த tithi tharpanam கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நம்மளை கர்மால இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வரும்.
அது அது சடங்குகள், அது செய்யணும்னு அவசியமும் இல்லை. ஏன்னா ஜோசிகாரன்ட்ட போனதுக்கு அப்புறமா தான் முன்னோர்கள் சாபம் இருக்குது, அவங்களுக்கு tithi tharpanam கொடுக்கல அப்படின்னு அவன் கொஞ்சம் அமௌண்ட் ஆட்டை போடுறதுக்கு இவன்ட்ட சொல்றது.
மொதல் கல்யாணம் வந்து ஒரு வாழை மரத்துக்கு வந்து தாலியை கட்டிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கோங்கிற மாதிரி சொல்றாங்க.
வாழை மரத்துக்கு
இது எந்த அளவுக்கு சார் ஒர்க் ஆகும்?
இது ஏமாத்துற வேலை தான். அதாவது தன்னைத்தானே ஏமாத்திக்கிறான். அவர் இறந்த அன்னைக்கு யாராச்சும் வயசானவங்களுக்கு ஒரு சாப்பாடு, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு துண்டு துணிமணி வாங்கி கொடுங்க. அவருக்கே வாங்கி கொடுத்ததா மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான். அதுக்கு மேல திதிங்கிறது எதுவும் கிடையாது. இதுல ஏன் இந்த கூட்டு தசைக்கு பயப்படுறாங்கன்னா, மனைவிக்கு சூரிய தசை வந்துருச்சு, புருஷனுக்கு சூரிய தசை வந்துருச்சு, ரெண்டு பிள்ளைகளுக்கு சூரிய தசை வந்துருச்சு அப்படின்னா இதுல யாருடைய அப்பாவை அடிக்க போகுது? இந்த தசாபுத்திகளோ ஜோசியமோ ஜாதகமோ அது வந்து உங்களுக்கு கொடுக்கல, உங்க வாழ்க்கையில இருக்கிறது இண்டிகேட் பண்ணதே தவிர அதுக்கு நீங்க பயந்தாலும் தூர தூர விலகி போனாலும். இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், சார் உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் ஆகும்னா ரெண்டாவது திருமணம் ஆகியே தீரும், ஏமாற்றவே முடியாது. சார் அப்படிலாம் இல்லை சார், என் பையன் ஒழுக்கமானவன், எது ஏற எடுத்து பார்க்க மாட்டான்னு ஏமாத்திக்காதீங்க. நீங்கள் ரெண்டாவது திருமணம் பண்ணுறவங்க உயிரோடு இருக்காங்க, ரெண்டாவது திருமணம் பண்ணாதவங்க இறந்துடுறாங்க.
ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கங்க, ibc Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
நம்ம முன்னோர்களுக்கு வந்து அந்த tithi tharpanam கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து நம்மளை கர்மால இருந்து காப்பாத்தி கூட்டிட்டு வரும். அவங்க முன்னோர்களுக்கு வந்து நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை எல்லாம் சரியா செய்யணுன்ற மாதிரி சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அது சடங்குகள், அதுக்குள்ளே நம்ம போகிறதே இல்லை, அது செய்யணும்னு அவசியமும் இல்லை. ஏன்னா சைனாவில் அது செய்கிறாங்களா தெரில, அமெரிக்காவில் செய்கிறாங்களா தெரில, ஜப்பானில் செய்கிறாங்களா தெரில, எங்கேயுமே செய்யாதவங்களாம் நல்லா தானே இருக்கிறாங்க. இது வந்து ஒரு வித பயம், நம்ம முன்னோர்கள் ஆவியாக வந்து நம்மளை கொடுமைப்படுத்துவாங்கன்ற பயம். ஓகேங்களா? அப்பா அம்மா மேலே இருக்கிறப்ப நம்பிக்கை இல்லை, செத்ததுக்கு அப்புறமும் இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை இல்லையா? அதாவது வந்துங்க அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணுன்ற ஒரு சிந்தனை இருக்கிறவங்க இருக்கிறப்ப நல்லா பார்த்துருந்தாங்க நம்ம செய்யலாம். இருக்கிறப்ப தெருவில் விட்டவனுக்கு எதுக்கு இப்போ திருப்பி கர்மா குருமாலாம்? இது வந்து ஜோசியக்காரன் சொல்லித்தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. அந்த நம்பிக்கை இருக்கிறவங்க என்ன செஞ்சிருவாங்கன்னா யாருமே சொல்லாமல் அவங்களாவே செய்வாங்க. இந்த ஜோசியக்காரன்ட்ட போனதுக்கு அப்புறமா தான் முன்னோர்கள் சாபம் இருக்குது, அவங்களுக்கு tithi tharpanam கொடுக்கல அப்படின்னு அவன் கொஞ்சம் அமௌண்ட் ஆட்டை போடுறதுக்கு இவன்ட்ட சொல்றது. அப்போ இது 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 வந்து சுத்தமாக ஹம்பக். இல்லைன்னா அன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா சாமி கும்பிடுன்னு சொல்லுவாங்க. பேரே சாமி கும்பிடு தான். அவர் ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு சாமி கும்பிடுவாங்க வீட்டில், அவ்வளோதான். அதுக்கு மேலே அங்கே எதுவும் கிடையாது. அந்த திதி அன்னைக்கு சாமி கும்பிடுவாங்க. இன்னும் கொஞ்சம் காசு இருக்குது அப்படின்னா ஒரு வேட்டி சேலை வாங்கி வயசானவங்களுக்கு கொடுப்பாங்க. இல்லைன்னா யாராச்சும் வராங்கன்னா பிச்சை எடுக்க வராங்க இல்லைங்களா, அவங்களுக்கு எப்பயுமே பிச்சை போடுவாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திண்ணையில உட்கார வச்சு வாழையில போட்டு சாப்பாடு போடுவாங்க. இதுதான் நம்ம கிராமங்களை ஆரம்ப காலத்தை செஞ்சோம். பொதுவாக நம்மளை முன்னோர்களை மதிக்கலாம். என்ன மாதிரி மதிக்கலாம் அப்படின்னா என்கிட்ட கேட்டால் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் கேட்குறாங்க, சார் நான் வந்து முன்னோர்களுக்கு இது வரைக்கும் திதி கொடுத்ததில்லை, அதுவே எனக்கு ஒரு குற்ற உணர்வாக இருக்குது. பரவாயில்ல சார், அவர் இறந்த தேதி தெரியும் இல்லையா, தேதியைத்தான் நம்ம என்ன செய்கிறோம், திதின்ற பேரில் கூப்பிடுறோம் இல்லைங்களா. டிஏடிங்கிறது தேதி இல்லைங்களா, அதை நம்ம திதின்னு கூப்பிடுறோம். திதிங்கிறது தினக்கதின்றதனுடைய சுருக்கம். அப்போ திதிங்கிறது அவர் பிறந்த தேதி, அந்த தேதியை மனசில் வச்சுக்கோங்க. ஒரு காலத்தில் தேதியே கிடையாது, திதி தான் இருந்துச்சு. அப்போ திதியை மனசில் வச்சுக்கோங்க. திதியும் மறந்து வச்சா நட்சத்திரத்தை மனசில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா இங்கிலீஷ் தேதியை மனசில் வச்சுக்கிட்டு அவர் இறந்த அன்னைக்கு யாராச்சும் வயசானவங்களுக்கு ஒரு சாப்பாடு, ஒரு பெட்ஷீட்டு, ஒரு துண்டு துணிமணி வாங்கி கொடுங்க. அவருக்கே வாங்கி கொடுத்ததா மனசுக்குள்ள நினச்சிக்கோங்க. இதை விட என்ன ஹாப்பினஸ் வேணும்? அவ்வளோதான். அதுக்கு மேலே திதிங்கிறது எதுவும் கிடையாது. ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு சமஸ்கிருதம் புரியாது, செத்து போன உங்கள் அப்பாவுக்கும் புரியாது இல்லைங்களா? ஒரு ஐயர் வந்து சமஸ்கிருதத்தில் சொல்லி அந்த அப்பாவுக்கு புரிய போகிறது கிடையாது. உனக்கு பிடிச்ச மாதிரி அப்பா என் குடும்பத்தை நீ பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட வேண்டிடலாம்ல, இன்னும் ஈஸியாக இருக்கும்ல. ஆனால் இது செய்யவே தேவையில்லைன்னு நான் சொல்கிறேன். செய்யாட்டினா கூட, ஏன்னா தந்தை என்னுடைய குடும்பம் என்ன நான் நல்லா இருக்கணும்னு எங்கள் அப்பா நினச்சிருப்பார்ல, அவருக்கு நான் சொல்லவே தேவையில்லை. அவருக்கு அந்த அளவுக்கு பவர் இல்லை. இது என்ன சொல்கிறாங்கன்னா கருவிகள்னு சொல்கிறாங்க. நம்மளுக்கு நிறைய கருவிகள் இருக்குது உயிரோடு இருக்கிறப்ப. நான் செத்து போயிட்டேன்னா எனக்கு அந்த கருவிகள் கிடையாது. நான் ஆவியாவோ பேயாவோட வர முடியாது. நான் வந்து நல்ல ஆத்மாவாக கூட வந்து உங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ண முடியாது. சரிங்களா? சும்மா ஒரு நம்பிக்கை இருக்குது, பயம் இருக்கா, பரவாயில்ல, நல்லதானே பண்ணுறோம், அதனால வந்து அவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கலாம். அவங்க வந்து என் பிள்ளையை பாதுகாக்கணும்னு நினச்சிக்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜ்லேயே, நம்மளுக்கு தெரிஞ்ச முறைப்படியே நம்ம வீட்டில் உட்காந்துக்கிட்டே அவங்க ஃபோட்டோ வச்சுக்கிட்டே, ஃபோட்டோ இல்லாட்டினா அவ மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டே செஞ்சுட்டு போயிடலாம். ஏன்னா நம்மகிட்ட ஒரு காலத்தில் காசுக்கு வழி இல்லாமல் இருந்தாங்க மக்கள். இப்போ நிறைய கொழுப்பாகி போச்சு, அதனால எல்லாமே செய்கிறாங்க இல்லைங்களா? அதெல்லாம் தேவையில்லை.
ஒரு குடும்பத்துல வந்து 2-3 பேருக்கு வந்து ஒரே திசை நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னா அதை வந்து கூட்டு திசை அப்படின்னு சொல்றாங்க.
கூட்டு தசை.
அப்ப அந்த கூட்டு திசையில வந்து பொண்ணு இருக்கு அப்படின்னா பொண்ணு அப்பாவும் சேர்ந்திருக்க கூடாது, பொண்ணு அம்மாவும் சேர்ந்திருக்க கூடாதுங்கிற மாதிரி இந்த மாதிரிலாம் சொல்றாங்க. அப்ப கூட்டு திசை அப்படிங்கும் பொழுது அந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்கு ஒரு பயம் வந்து ஏற்படுது சார். இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாங்க, தசாபுத்திகள் அப்படிங்கிறது ஒவ்வொன்றும் ஆரம்பிக்கும் பொழுது, தசாபுத்திகள் என்பது ஒவ்வொன்றும் ஆரம்பிக்கும் போது ஒரு குறிப்பிட்ட மாற்றங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம அது மேலே நம்பிக்கை இல்லாட்டினா கூட சொல்லிட்டு தான் வரும். நான் ராஜநாடி முறைப்படி தசாபுத்திகள் பார்க்கறது கிடையாது. இருந்தாலும் லாஜிக் படி பார்க்குறப்ப மொத்தம் 32 வகையான தசாபுத்திகள் இருக்குது. இப்போ நம்ம ஜோதிடர்கள் பயன்படுத்துறது விம்சோத்தரி அப்படிங்கக்கூடிய சிஸ்டத்தை தான் பயன்படுத்துறாங்க. எந்த தசாபுத்தியாக இருந்தாலும், எந்த தாஜிக சிஸ்டமாக இருந்தாலும் அதில் சின்ன மாற்றங்கள் இருக்க தான் செய்யுது. அப்போ ஒரு மனிதனுக்கு தசாபுத்திகள் மாறும்பொழுது சில மாற்றங்கள் ஏற்படுவது இயற்கை. அப்போ ஒரு ஜாதகத்தில் அப்பா ஜாதகத்தை எடுக்கிறோம், அவங்க பொண்ணு ஜாதகத்தை எடுக்கிறோம், அவங்க மனைவி ஜாதகத்தை எடுக்கிறோம், இது எல்லாமே ஒன்றா தானே இருக்குது ஏற்கனவே. தசாபுத்திகளை விட்டுருங்க. பொதுவாகவே அவங்களுக்குள்ள முகம் எல்லாமே ஒரே மாதிரி இருக்கிறது மாதிரி நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா அப்பாவை போல பொண்ணு இருக்குன்னு நினைப்பாங்க. புருஷனும் பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியே இருக்கும். நிறைய எல்லா குடும்பங்கள்லையும் பாருங்களேன், அது எப்படி தான் அப்படி அமையுதோ தெரியலன்ற மாதிரி நிறைய பேருக்கு புருஷனும் பொண்டாட்டியும் ஒரே முகச்சாயல் இருப்பாங்க. இதை நான் எப்போ கண்டுபிடிச்சேன்னா, எனக்கு வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னால் கொரியன்ஸோட எனக்கு நிறைய பழக்கம் இருக்கும். அவங்கள கூப்பிட்டு கேட்டோம்னா நம்மளுக்கு எப்படி கொரியன் சொன்னாவே தெரியுறாங்களோ அது மாதிரி எங்களை கூப்பிட்டு போய் கேட்குறப்ப ஒவ்வொரு குடும்பமும் எல்லாமே ஒரே மாதிரி இருக்காங்கிறாங்க. அப்போ தூரத்துலேருந்து பார்க்கும்பொழுது ஒரு புருஷனுக்கு ஒரு பொண்டாட்டி, இல்லைன்னா பொண்டாட்டிக்கு ஒரு புருஷன் வந்து இயற்கையாகவே ஒரே மாதிரி தான் பார்க்கறதுக்கே இருக்கிறாங்க. அவங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு பார்த்தாலும் இப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வந்து கார்னர்ல எங்கேயாச்சும் இருக்குது அப்படின்னா அவங்க மனைவி ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அதே கார்னர்ல தான் இருக்கும். சூரியன் 11 அவங்க ஜாதகத்தில் சூரியன் 11, குருவுக்கு 5ல தான் அவங்களுடைய மனைவி ஜாதகத்தில், 9ல தான் மனைவி ஜாதகத்தில் குரு இருக்கும். இது மாதிரி ஒரு சிங்க்ரோனைஸ் இருக்க தான் செய்யுது. அப்போ ஏன்னா இவங்க ஒரே வீட்டில் வாழ போறாங்க, ஒரே சாப்பாடு சாப்பிட போறாங்க, ஒரே பொருளாதாரத்தில் இருக்க போறாங்க. அப்போ இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கத்தான் செய்யும். இதில் ஏன் இந்த கூட்டு தசைக்கு பயப்படுறாங்கன்னா, இப்போ சூரிய தசை வந்துச்சு அப்படின்னா அப்பாவை அடிக்கும்னு சொல்கிறோம். மனைவிக்கு சூரிய தசை வந்துருச்சு, புருஷனுக்கு சூரிய தசை வந்துருச்சு, ரெண்டு பிள்ளைகளுக்கு சூரிய தசை வந்துருச்சு அப்படின்னா இதில் யாருடைய அப்பாவை அடிக்க போகுது? எல்லாத்தையும் அடிக்கும். அப்போ ஒரே விஷயம் தொடர்ந்து ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவார். அப்போ ஒரு எல்லா குடும்பத்திலையும் எல்லா நிகழ்வும் நடந்துகிட்டு இருக்குது. மாறி மாறி நடக்கும்பொழுது அதை சுமக்கக்கூடிய பண்புகள், அதை சரி செய்யக்கூடிய விஷயங்கள் கிடைச்சிடும். ஒரு கால்லே அடி விழுச்சுன்னா என்ன ஆகும்? வலிக்கும். இந்த பக்கம் ரெண்டு அடி, இந்த பக்கம் ரெண்டு அடினா மேனேஜ் பண்ண முடியும். ஒரு எல்லாத்துக்கும் கால்லே அடி விழுதுன்றப்ப எல்லாருக்கும் கால் வந்து ரொம்ப பலம் இழக்கும்.
மேனேஜ் பண்ண
அப்படின்றதுனால ஒரே தசைகள் வரும்பொழுது குறிப்பிட்ட விஷயங்கள் மறுபடியும் மறுபடியும் எல்லாருக்குமே மீண்டும் மீண்டும் நடக்கும் பொழுது அதை நம்மளால டாலரேட் பண்ண முடியாது. அதனால கொஞ்சம் பயப்படுறாங்க. சரி, இதை பிரிச்சு வச்சா என்ன ஆகும்? பிரிச்சு வச்சா என்ன ஆகும்? ஒன்றும் ஆகாது. சிக்னலாது இங்க இருந்து கொஞ்சம் தூரம் கூட்டு போய் சிக்னல் தொடர்பு இல்லைக்கு வெளியில் உள்ளாருன்னு அப்படின்னால விதி எங்க இருந்தாலும் அடிக்கும். அப்ப என்ன செய்யலாம்னா அந்த கிரகத்தினுடைய நன்மைகளை நம்ம செய்யலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி தொழில்களை செய்யலாம். இப்ப சனி இருக்குது, சனினா வந்து தான தர்மங்கள் பண்றது. அப்ப தானம் பண்ணா நல்லது நடக்குமானா கேட்கக்கூடாது. ஒரு மனசுக்கு திருப்தி கிடைக்கும், பயம் இல்லாம இருக்குமே தவிர அது நடக்கிறது நடக்கத்தான் தெரியும். அப்ப இந்த கூட்டு தசைகள் வரும்போது இது மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் நடக்கத்தான் செய்யுது. அதே சமயத்தில் பாசிட்டிவான விஷயங்கள் நடக்குது. சூரியன் தசை வந்தாலே ஏதாச்சும் தொழில் ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப எல்லாத்துக்குமே சூரிய தசை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான தொழில் ஆரம்பிச்சிருவாங்க அந்த குடும்பத்துல. அப்ப இது பாசிட்டிவாகவும் இருக்குது. ஆனா நெகட்டிவ் எவ்வளவு தூரம் போனாலும் நடக்கத்தான் செய்யும். இது நீங்க கூட்டு தசை வந்துச்சுன்னு உட்காந்து அழுதாலும் பிரச்சனை முடியாது. அப்போ அது வந்து இண்டிகேட் பண்ண தானே வருது உங்களுக்கு. அப்போ காலம் என்பது எதற்கு இருக்குன்னா, காலம் உங்களுக்கு எதையுமே கொடுக்கல. நம்ம காலத்தின் வழியாக நம்மளுடைய வாழ்க்கையை டிசைனை புரிஞ்சுக்கிறதுக்கு வழி இருக்கு. சின்னதாக ஒரு ஸ்கேல் இருக்கு, மிஷின் இருக்கு, அது டெஸ்ட் பண்ற மிஷின். ஒரு சுகர் டெஸ்ட் மிஷின் இருக்கு. நான் குத்தி சுகர் டெஸ்ட்ல வைக்கிறேன். வச்சோடனே நான் வந்து ஐயோ பார்க்க மாட்டேன், 450 வந்துடும் போல இருக்குன்னு சொன்னா அது பார்க்காம இருந்தால் என்ன ஆயிருப்போது?
பார்க்காம இருந்தாலும் வரதான் போகுது.
பார்க்காம இருந்தால் 450 தான். அது பார்க்குறப்ப 450 காட்டுது. அப்போ சுகர் மிஷின் மேலே நான் கோவப்படவோ குறை சொல்லவோ தேவையில்லை.
கோவப்படும் முடியாது.
பிரச்சனை எங்க இருக்குன்னா என் ரத்தத்தில் இருக்கு.
ஏன் விரல்ல இருக்கு.
அதுபோல இந்த தசாபுத்திகளோ ஜோசியமோ ஜாதகமோ அது வந்து உங்களுக்கு கொடுக்கல. உங்க வாழ்க்கையில் இருக்கிறது இண்டிகேட் பண்ணதே தவிர அதுக்கு நீங்க பயந்தாலும் தூர தூர விலகி போனாலும் அது நடக்கத்தான் போதுன்றதை ஏற்றுக்கணும். அது என்னன்னா, இது ரொம்ப நாளைக்கு முன்னால நான் ஒரு கதை கேட்டேன். ஒரு பையனுக்கு வந்து ஆட்டிசம். அவங்க அம்மா வந்து அந்த குழந்தைய வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா அந்த அம்மா வந்து டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் இப்போ அந்த பையன் நல்லா பேசுகிறான், கொஞ்சம் நல்லா நடக்கிறான், கவனிக்கிறான் எல்லாத்தையுமே, அம்மாவெல்லாம் தெரியுது அவனுக்கு, அப்பாவெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப அந்த டாக்டர் என்ன சொல்கிறாரு, மேடம் நீங்கள் உங்களே ஏமாற்றிக்காதீங்க, அவனுக்கு நோய் இருக்குன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணுங்க. அப்படின்னா தான் அவனுக்கான வாழ்க்கையை நீங்கள் உங்களால் கொடுக்க முடியும். நீங்கள் மறுபடியும் மறுபடியும் நல்லா பேசுகிறான், நல்லா பழகுறான், நல்லா செய்கிறான்னு சொல்லி அவனை சாதாரண குழந்தையோடையே நீங்கள் இணைச்சி இணைச்சி வச்சு பார்த்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா போசாக்கு, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய எல்லா இதையும் கொடுத்தீங்கன்னா அவனால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த குழந்தைக்கு நோய் இருக்குது, குறை இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுட்டு அந்த குறைக்கு உண்டான ஃபீடிங்கை கொடுங்க, அவனுக்கு அதுக்கு தகுந்த கல்வியை கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, 6 வயசு ஆயிருச்சு, இவன் நல்லா தான் பேசுகிறான், நான் இந்த ஸ்கூலில் தான் போய் சேர்ப்பேன்னு சேர்த்தீங்கன்னா உருப்பட மாட்டான். அப்போ அவனுக்கு ஸ்பெஷலாக ஏதாச்சும் சொல்லிக் கொடுங்க, அவனுக்கு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா தெரப்பி கொடுங்க. அதை விட்டுட்டு நீங்களே உங்களை ஏமாத்திட்டே இருக்கக்கூடாதுன்ற மாதிரி நானும் அதை தான் சொல்கிறேன். இது வந்து உங்களுடைய ஜாதகம். இதில் நீங்கள் என்ன ஏமாற்றி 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 தோற்று போயிடாதீங்க. அப்போ ரியாலிட்டியை ஏற்றுக்குங்க. நம்மளுக்கு கல்வி, இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், சார் உங்களுக்கு ரெண்டாவது திருமணம் ஆகும்னா ரெண்டாவது திருமணம் ஆகியே தீரும், ஏமாற்றவே முடியாது. சார் அப்படிலாம் இல்லை சார், என் பையன் ஒழுக்கமானவன், எது ஏற எடுத்து பார்க்க மாட்டான்னு ஏமாத்திக்காதீங்க நீங்கள். அப்போ இது என்னைக்கு வேணாலும் நடக்கலாம். இன்னைக்கு இருந்து அதுக்கு அவேர்னஸாக இருங்க. நான் சொல்கிறது அதான். அப்போ அடிபடுமா அவேர்னஸாக இருங்க. அடிபடாமல் தவிர்க்கவே முடியாது, கண்டிப்பாக அடிபடும். ஒருத்தருக்கு வந்து தண்டபாணி சார் உங்களுக்கு பல்லுல கிளிப் போட்டிருக்கான்னு கேட்டேன், அவர் சிரிச்சார், பல்லெல்லாம் தெரியுற மாதிரி. ஒரு 6 வருஷம் கழிச்சு ஃபுல்லாக செட்டு வச்சிருக்கிறாரு, சரிங்களா? அப்போ அவர் சிரிச்சது இன்னும் அவர் மனசுக்குள்ள வச்சிருப்பாரு. அவர் சொல்றாரு, சார் நீங்க சொன்னீங்க பைக்கில் விழுந்து எந்திரிக்கிறப்ப பள்ளத்தான் கை வச்சா எதுவுமே இல்லைங்கிறாரு, இல்லைங்களா? அப்போ பாணின்னு பேர் வந்து ஆயுதமுடைய பேர், ஆயுதத்தினுடைய பேர் இருந்தால் பல்லு இருக்காது, இது விதி. அப்போ இதுக்கு நான் போய் உட்காந்துட்டு பார்த்திபனை நீங்கள் விமர்சனம் பண்ணி யூஸ் இல்லை, இல்லை அது எனக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லி. அப்போ என்னன்னா நீங்கள் பிரிகாசனாக இருக்கணும். என்ன பிரிகாசனாக இருக்கிறது? அப்படிதான் இருக்க போது தெரிஞ்சுக்க வேண்டியதான், ஜாலியாக, அவ்வளோதான். அப்போ என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய பையன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அதை நான் ஏற்றுக்கொள்ள பழகிக்கணும்.
கண்டிப்பா.
இதை பரிகாரம் பண்ணால் மாறாதுன்றதுனால போராட தேவையில்லை. இவ்வளோதான் ஜோசியம், இதுக்கு மேலே ஜோசியம் கிடையாது.
இப்ப ஒரு ஜோதிடர்கிட்ட போறோம், உங்களுக்கு வந்து 2 கல்யாணம் நடக்கும் அப்படின்னா மொதல் கல்யாணம் வந்து ஒரு வாழை மரத்துக்கு வந்து தாலியை கட்டிட்டு ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கோங்கிற மாதிரி சொல்றாங்க.
வாழை மரத்துக்கு ஓகே ஓகே.
இது எந்த அளவுக்கு சார் ஒர்க் ஆகும்?
இது ஏமாத்துற வேலை தான். அதாவது தன்னைத்தானே ஏமாத்திக்கிறது தான். அறிவு இருக்குல்ல நம்மளுக்கு. வாழை மரம் எப்படி, அதை என்ன சொல்றாங்கன்னா, வாழை மரம் வந்து உயிர் நம்மளை மாதிரியே மனிதர்களுடைய ஜென்மம் மாதிரியே இருக்குது அப்படிங்கிறாங்க. அது அப்போ பெண் வாழை மரம்னு பார்ப்பீங்களா, கண்டுபிடிப்பீங்களா இல்லைங்களா? அது ஃபஸ்ட்டு ஏஜ் அட்டன் பண்ணிச்சான்னு பார்க்குறது நிறைய ப்ராசஸ் இருக்குது. அப்போ வந்து நம்மளை முட்டாளாக்கிக்கிற வேலை தான். அப்போ யதார்த்தமாக இந்த ஜாதகத்தில் 2 திருமணம் நடந்துச்சுன்னா அது என்ன ஆகுங்க? 2 திருமணம் நடந்தே தீரும். இது வந்து தாத்தாவுக்கு இருந்துச்சு. இப்போ நான் ஒன்று நேற்று ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், இதை வந்து நெகட்டிவாக யாரும் புரிஞ்சுக்க வேணாம் வீடியோ பார்க்குறவங்க. ஒரு தந்தைக்கு 2 திருமணம் ஆகணும்னு விதி இருக்குது. ஒரு ஜாதகம், ஒரு பையன் ஜாதகத்தை பார்க்குறோம், அந்த தந்தைக்கு 2 திருமணம் ஆகணும் அப்படின்னு விதி இருக்குது. எப்பயுமே ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகத்தோட சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகும்போது அந்த உறவை அந்த ஜாதகர்கிட்ட வந்து பிரிக்கும். எப்படி பிரிக்குன்னா, ஒன்று ஆளை காலி பண்ணி விட்டுருது, இல்லாட்டினா வேற ஒரு உறவை கொடுக்குது. அப்போ ஒரு ஜாதகத்தை திறக்கிறப்ப அந்த தந்தைக்கு 2 உறவு ஏற்படலாம், அல்லது அந்த தந்தை இறந்து போயிடலான் இருக்கு.
இறந்து போலாம்,
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா அவர் 2 கல்யாணம் பண்ணிட்டாரு, அப்போ அவர் சாவலை. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வேற ஒரு ட்ராக் எடுத்தாருன்னா அவர் சாகாமல் இருக்கிறாருன்னு ஒன்று கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறேன். ஓகேங்களா? அப்போ இது என்னன்னா, இது இயற்கையாக நடக்குது, எல்லாருக்கும் அப்படி நடக்காது இல்லைங்களா? அப்போ ஒரு பெண் வராங்க, உங்க கணவனை நீங்கள் பிரியக்கூடிய சூழல் இருக்குது, ஆனால் அவருக்கு 2 திருமணம் நடக்குன்னா போய் 2வது திருமணம் பண்ணி வைக்க முடியாது அவங்க ஒய்ஃப். ஆனால் இது யதார்த்தம் என்ன நடக்குதுன்னா, 2வது திருமணம் பண்றவங்க உயிரோடு இருக்காங்க, 2வது திருமணம் பண்ணாதவங்க இறந்துடுறாங்க. அப்போ இதை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கே தவிர, இதுவுமே வந்து புரிஞ்சுக்கிறதானே தவிர இதை நம்ம எதுவும் அவங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கறதுக்கு இல்லை. இதுதான். அப்போ என்னன்னா எல்லாமே விதிதாங்க. நம்ம விதியை முன்கூட்டி புரிஞ்சுக்கிறோமே தவிர புரிஞ்சுக்கிட்டதுனால மட்டும் இப்போ இங்கிருந்து கண்ணாடியை கல்லை விட்டு எறிகிற, கண்ணாடியில் பட்ட உடனே கண்ணாடி தெரிச்சிருது.
இது சரியாயிடும் அப்படிங்கிறது கிடையாது.
இதை நான் புரிஞ்சுக்கிட்டதுனால மட்டும் கல்லை விட்டு எரிஞ்சு கண்ணாடி உடைக்காம என்னால் இருக்க முடியாது. கல்லை விட்டு எரிஞ்சா உடையத்தான் செய்யும். ஒன்று கல்லை விட்டு எரியறது நிறுத்தணும், அது என் கையில் இல்லை. அப்படிங்கிறப்ப ஒன்று கல் போயிட்டு இருக்கிறத பார்க்குறோம், இது உடைய போகுதுன்றது தெரியுது, நான் என்ன செய்யறது? ஒன்றும் செய்ய முடியாது இல்லைங்களா? அப்போ நான் அடிக்கடி சொல்றது என்னன்னா, ஒரு அலை இருக்கு, அந்த அலை வந்து சுழண்டு சுழண்டு அடிக்குது. அதுல ஒரு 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 ஆள் மாட்டிக்கிட்டாரு, ஒரு கயிறை தூக்கி தூக்கி போடுறாங்க, அந்த ஆள் பிடிக்க ட்ரை பண்றாரு, பிடிக்க போறாரு, அலை சுழட்டி அடிக்குது. அப்ப அவருடைய நிலைமை என்ன?
அவர் போய் தான் காலி ஆள் காலியாக போகிறார். அவர் கைக்கு முன்னால் கயிறு இருக்கும், பிடிச்சிடலான்னு தோணும், வாழ்க்கை மாறப்போகுதுன்னு தோணும். ஆனால் வாழ்க்கையை அலை வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, இது மாதிரி அலை என்ற விதி வந்து நம்மளை அடிச்சுக்கிட்டே இருக்கும். கண்ணுக்கு முன்னால் எல்லாமே தெரியும், ஆனால் நம்ம எல்லாத்தையும் விட்டு போயிட்டே இருப்போம். அதனால தான் சொல்கிறேன், எல்லா பேருமே என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம தான் சரியாக பயணம் பண்ணுறோம்னு நினைக்கிறாங்க. நம்மளை அடிச்சு காலை பிடிச்சி தான் விதி இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. அது அப்படி தான் நடக்கும். இது வந்து ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
கண்டிப்பா.
ஆனால் நடக்கிறப்ப எல்லாருடைய வாழ்க்கையும் எடுத்து பாருங்க, எல்லார்ட்டையும் போய் வயசானவங்கள்ட்ட உட்காந்து கேளுங்க, அவங்க உங்களுக்கு கதை கதையாக அவங்க வாழ்ந்து முடிச்ச கதைகளை சொல்லுவாங்க. அப்போ இன்னுமே அனுபவப்பட்டால் இது புரியும். நம்ம வாழ்க்கைன்றதுனால கஷ்டமா இருக்கு, அவ்வளோதானே தவிர இதை ஏற்றுக்கிட்டுங்க, ஏற்றுக்கிட்டு இதை எப்படி மேனேஜ் பண்ணி கொண்டு போகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக.
இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து எங்களுக்கு ஒரு புதிய தகவலாகவுமே இருக்கு, ஒரு பயனுள்ள தகவல்களாகவுமே கண்டிப்பா இருக்கும் சார். நன்றி சார்.
நன்றி, நேயர்களுக்கும் நன்றி.
IBC Bakthi பரவசம் 2024 ஆகஸ்ட் 23 சென்னை டி நகர் வாணி மஹால். உங்களுக்கான டிக்கெட்ஸை டிக்கெட் பிரிக்ஸ் வெப்சைட்ல புக் பண்ணிக்கோங்க. அனுமதி இலவசம்.